இன்று 24/11/2025 திங்கட்கிழமை திருச்சி மாவட்டம் கட்டாணிமேடு தெய்வ திரு சீனிவாசன் ஐயா அவர்கள் கடந்த மாதம் இயற்கை எய்தினார். விண்ணுலகில் வாழும் தெய்வ திரு சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு இன்று 30வது நாள். இந்த நினைவு நாளில் அவரது அன்பு குடும்பத்தார் நம் அன்பு குழந்தைகளுக்கு 3 வேளையும் அன்னதானம் வழங்குகிறார்கள். விண்ணுலகில் வாழும் தெய்வ திரு சீனிவாசன் ஐயா அவர்கள் அவரது அன்பு குடும்பத்தாரை ஆசீர்வதித்து என்றென்றும் வழித்துணையாக இருப்பாராக. மேலும் அவரது ஆத்மா சாந்தி அடைந்திட எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி அன்னதானம் வழங்கிய அன்பு குடும்பத்தாருக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு இந்த நன்கொடை கிடைப்பதற்கு என்றென்றும் உறுதுணையாக இருந்து வரும் Vakkatthavan Vathiyar YouTube channel candle ட்ரஸ்டின் நலன் விரும்பி சீனிவாசன் சார் அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஸ்லோகம் சொல்லுப்பா.
Thank you.